எல்லாருக்குமே வணக்கம். சுட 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 பட்டர்ஃப்ளை டிசைன். இது எல்லாமே நம்மளோட காதி. காதியில பூ டிசைன், ஃபிளாரல் டிசைன் வரது ஒரு தனி ஸ்பெஷல். அது எப்பவுமே நம்ம கொடுத்து முடிச்சாச்சு. இப்ப அதெல்லாம் முடிச்சாச்சு. இப்ப அடுத்தது பட்டர்ஃப்ளை வந்துட்டோம். நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆயிருக்கோம். எவ்வளவுமா?
550.
550. இது நியாயமா நியாயம் இல்லையான்னு சொல்லுங்க. Tamil Nadu free shipping. அவ்வளோ நியாயம்.
Yes ma'am.
காதியில 550க்கு பட்டர்ஃப்ளை சாரீஸ். இதுலயே பூ டிசைனும் அதே ரேட்டு தானே வரும்.
எல்லாம் same.
எல்லாமே 550 தான். பிளவுஸ் வந்து ரன்னிங் தான் எல்லாமே.
Yes ma'am.
சுடா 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 புக்கிங் போட்டுக்கோங்க. பட்டர்ஃப்ளை டிசைன், பல்லு, பிளவுஸ் வந்து ரன்னிங்ல வரும். இதுல பட்டர்ஃப்ளை எப்படியோ அதே மாதிரி தான் லீஃபும். பல்லு அண்ட் பிளவுஸ் பட்டர்ஃப்ளை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் லீஃபும். ஏன் தங்கம்?
இதுல வீட்டுல வெளியே உட்காந்துருக்காங்க, உள்ள ஸ்டூல் இல்லையான்னு பாரு.
இல்லடா, இங்க இது இருடா, இதை எடுத்துருவோம். அடுத்து இது முடிச்சோன்னா கொடுத்துருவோம். ஏன் இடம் இல்லடா?
இல்ல உட்காந்துருக்காங்க.
சரி. பல்லு ஒன் பிளவுஸ் இதுவுமே 550.
550.
இதுலயே கொடை வருது. எல்லாம் எம்ப்ராய்டரி, எல்லாமே எம்ப்ராய்டரி. ஹாய் சுதாமா, வணக்கம். பிளவுஸ் இது இல்லையா? ரன்னிங்.
Yes ma'am.
இது ரன்னிங் பிளவுஸ். இது எல்லாமே உங்களுக்கு 550 மட்டுமே. கொடை வரும். பல்லு அண்ட் பிளவுஸ் ஒன்லி 550. 550 தான். இது எல்லாமே 550. சுட இது அப்படிதான் இல்ல?
699.
Super super. இதுக்கு பிளவுஸ் எல்லாமே இதே தான் ரன்னிங்ல வந்து எல்லாமே ரன்னிங் தான்.
ரன்னிங்ல தான் மேம்.
ஐயோ, 699 சூப்பர் சூப்பர் தான். இந்த இது என்ன, நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் லான்ச்சிங். இப்ப எல்லாம் வேல்தாரி மாதிரி வந்துருச்சுல.
ஆமாம் ma'am. Yes ma'am.
காதியில வேல்தாரி, காதியில வேல்தாரி எல்லாம் அப்படிதான் இப்ப இருக்கு. இப்ப வாழைநார் எடுத்தாலும் வேல்தாரி வருது, காதி எடுத்தாலும் வேல்தாரி வருது. டூ டோன் மல்லு. இனிமே சீசன் இதுதான்டா. இனிமே சீசன் இதுதான். டூ டோன் பிளவுஸ் வராது.
Blouse வராது.
ரேட்டு பியூர் மல்லு 850.
850 ma'am.
சூப்பரா. இது ஒரிஜினலா, அதுல டிசைனர் மல்லு, டிசைனர் பீசஸ் இதெல்லாம். பிளவுஸ் ரன்னிங்கா?
Yes ma'am.
Rate 1050.
1050 ma'am.
இது சூப்பர் ஃபேண்டாஸ்டிக். 1050க்கு ரன்னிங் இருக்கு. பிளவுஸ் வரும், இப்படி வரும் மேம். குவாலிட்டி ஸ்பீக்ஸ்னு வாங்கல. அடேங்க அப்பாடி அப்பா. மல்லிலே ஃபுல் சீக்வன்ஸ் வித் ஜம்தானி மாதிரி running blouse.
Running blouse.
Rate 1250, 1250.
1250 ma'am.
இதுவும் அதே தான், ஒயிட்ல ஜம்கி வரும். 1250 தான். தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் தான் மேம். எப்பவுமே காதி பொறுத்த முடியலும் இவங்க தான். பாவை துகில் தான் மதுரையில. ஏ யாரா நீ? நிமிஷ போய் தொலை. 2 மணி 1 மணின்னு முழிச்சு ஓடி வந்துகிட்டு இருக்கிறோம். உன் அன்வான்டுக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்ல முடியாது, ஓடிரு. ஸோ ஃபுல்லா ஸ்ட்ரைப்ஸ். கஷ்டப்படுறேன், அதான் உண்மை. அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறவன் மனுஷன்.
முடியல. ஐய நல்லா இருக்கா? உங்க புடவைய மட்டும் எத்தனை வாவு போடுறா. பாப்பு பாப்பு எல்லா புடவையும் போடு பாப்பு பாப்பு அதுதே சொல்லுவா. நான் என்ன சொல்றேனோ இப்ப என்ன தெரியுமா என்ன சொல்றா? குட்டி அழகி. இப்ப என்ன வந்து குட்டி அழகின்னு கொஞ்சம் இன்னில இருந்து நானே எதிர்பார்க்கல. எங்க அம்மாட்ட போய் சொல்றேன், இந்தம்மா நீ என்னைக்காவது என்ன குட்டி அழகின்னு கொஞ்சிருப்பியா? சொல்லுமா.
699 ma'am.
699. ஆனா இதுல என்ன காஞ்சி பார்டர் வருது காதில, Tissue காதில காஞ்சி பார்டர்.
Yes ma'am, புதுசு ma'am.
பாப்பாவை ஹாய் வேணாண்டா பாப்பா, உன்னை கூப்பிடுறாங்க வரியா? வா பாப்பா, நீதான் வா. கட்டு கட்டு. இது வந்து சிங்கிள்ஸ்ல போட்டு காமிக்கிறேன். லைட் டிரான்ஸ்பரண்ட் இருக்கும். பட் இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா டிஷ்யூ. இதுல ஜரி வீவிங் குத்தாது. இது 699.
699.
சூப்பர் தான். இது எல்லாமே 699 தான். 699 மட்டுமே. பல்லு பிளவுஸ் வந்து ரன்னிங். அக்கா நீங்க முன்னேற கூடாது என்று நிறைய பேர் வேலை பார்க்கிறார்கள் போல, ஆனா நீங்க நிச்சயமா வெற்றி பெறுவீர்கள். Thank you தம்பி. அதெல்லாம் வேணாம் தம்பியா. நான் தான் சொன்னேனே, எனக்கு பின்னாடி என்ன நடக்குன்னு பார்க்க மாட்டேன். எனக்கு முன்னாடி எத்தனை பேருக்கு நல்லது செய்ய முடியுமோ பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன், அவ்வளவுதான். இதுமா 750 thread work.
750.
Thank you தம்பி. ஆனா அது வேண்டாம், ஒரு வார்த்தையில கூட யாரையும் ஹர்ட் பண்ண வேண்டாம். 750 பல்லு ஒன் பிளவுஸ். அத்தே வேற லெவல் தான். இது எப்படி இருக்கு தெரியுமா? குவாலிட்டி ஸ்பீக்ஸ். இது அப்படியே மல்லோட காதியோட ஃபினிஷிங் பக்கா மேம். ரேட்டு கம்மி மேம் எல்லாமே. Don't worry, this Anton will always follow us on seeing our fame. ஆமா தங்கம், அதெல்லாம் நான் வரி பட்டேனா? வரி பட்டோம்னா நம்ம இங்க நிக்கவே முடியாதுடா, வருஷ கணக்குல நிக்கிறோம். அது ஒரு பீஸு வேஸ்ட்லெஸ். அது சொல்றேன், சூப்பரா இருக்கு.
550 ma'am.
ஒன்லி 550. நானும் இந்த சாரி ஒரு தடவை ஏஎம்ஆர் கட்டிருப்பேன். இந்த ரெட்டு எடுத்து வெளியில வச்சிடறேன் நாளைக்கு. ரெட் எடுத்து ஏஎம்ஆர் கட்டணும். ஆனாலும் நான் இப்ப வர வெயிலுக்கெல்லாம் இதான் தான் கட்ட போறேன். அதனால நீங்க அதை வச்சே நீங்க இன்னும் ஒரு மாசம் வைக்கலாம் தான். நான் கட்டுவேன், நான் கட்டுவேன். அந்த புடவையே நான் தான் கட்ட போறேன். ஏன்னா என்கிட்ட இருக்கு, அதுல ரெட் இருக்கு. இது மெரூனிஷ் ரெட்டு இல்ல, இது 850.
Yes ma'am. 850. 8
இந்த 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 லீஃப் வருது 850. Running blouse very good.
running blouse.
Jute khadi 2 tone colour. சிவகாசில இருந்து பத்மாவதிமா வணக்கம். 2 டோன் பாருங்க, ஜூட் காதி 699.
699.
இது 550.
550.
இதுவும் அதே மாதிரி டிஷ்யூ பார்டர் வரும். பல்லு வேற லெவல் பிளவுஸ். ஒன்லி 550. ஐயோ அத்தை அத்தை அது இருங்க, கொஞ்சம் ஆடிருச்சு, இழுத்துருச்சு. இது ஏன் தங்கம் நல்லா இருக்குல்ல கலரு, பியூட்டிஃபுல் கலர். பல்லு ஒன் பிளவுஸ். ரேட்டு 550.
550.
இதெல்லாமே 550. இது ஸ்ட்ரைப்ஸ் வரும்.
499.
499 பல்லு அண்ட் பிளவுஸ்.
இதுதான் பிளவுஸ்ல பிளைன்.
Yes, plain.
இது இப்ப ஃபேஷன் தான். ஆனா நாங்க இதெல்லாம் 1000 பீஸ் வித்துருப்போம்.
நிறைய.
நிறைய வித்துட்டோம். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்பதான் பட்டர்ஃப்ளை வந்திருக்கு. இது எப்பவுமே கொடுத்துட்டே தான் இருக்கும். இது எப்படி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். கிக்கிமா ஆசம் சாரீஸ். ஆமா ஆமாடா, ஆமா ஆமா, நல்லா இருக்கா புஷ்பமா? Thank you அக்கா. உங்க கிடைத்ததா? Thank you Vijima. இது Blouse வெறும் 550 தான்.
550 ma'am.
ஆனா நல்லா ரேட்டு கம்மியாகி. இது பொல்கா டாட்ஸ் பெருசு பெருசா ரன்னிங் பிளவுஸா?
Yes ma'am.
எவ்வளோ?
650 ma'am.
Super த. நான் 4 சாரீஸ் வாங்கினேன் பாவை துகில். பாவை துகில் இப்ப நிறைய பேர் வாங்குறாங்க. இது ரேட் அவங்க ட்ரேட்மார்க்கே காதி தானே மேம். ரேட்டு கம்மி, ஃப்ரீ ஷிப்பிங்கு. அதை நோட் பண்ணுங்க. ரேட்டும் கம்மி, ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க முடியாது. எங்க சேனல்ல வேற லெவல் போகும் காதி எல்லாம். அது பாவை துகில் மதுரையில காதி வேற லெவல். என்ன மம்மி? சூப்பர். பாவை துகில் my favourite. எல்லாமே சூப்பர் மேம். இன்னைக்கு எல்லாம் நிறைய புதுசு இல்ல?
Yes ma'am.
இன்னைக்கு நியூ அரைவல் நிறைய ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் 550, 499, 699, 799, அவ்வளோதான்.